முடிகிறதோ அது கண்டிப்பாக சாதிக்கக்கூடியதுதான். உங்க மனதால எந்த விஷயத்த உருவாக்கி கற்பனைப்படுத்தப்பட்டு உருவாக்கி அதனை நூறு சதவீதம் நம்புறீங்களோ அது உங்களால அடைய முடியும்.
உங்களுக்கு பல்லலுக்கா?
அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி. Not ninety nine point nine percent belief, we are talking about hundred percent belief. ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லிட்டு உள்ள போறேன். காற்றை விட எடை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் காற்றுல மிதக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா ரைட் பிரதர்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, முடியும்னு முதல்ல நம்புனாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, முடியும்னு நம்புனாங்க. ஓகேங்களா? காற்றை விட எடை அதிகமாக உள்ள பொருள் காற்றுல பறக்கும் அப்படிங்கிறத நம்புனாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி எந்த விஷயத்தை இந்த உலகத்துல எடுத்தீங்கனாலும் எங்கேயோ ஒரு மூலையில இருக்க ஒருத்தர் இன்னொரு மூலையில இருக்க ஒருத்தரோட தொடர்பு கொள்ள முடியும், பேசிக்க முடியும் அப்படின்னு முதல்ல நம்புனாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் மனசால உருவப்படுத்தி அது நடந்தே தீரும் அப்படின்னு நம்புனாங்க. ஓகேங்களா? அது முடியும் நம்புனதுக்கு அப்புறம் அதை தேட ஆரம்பிச்சாங்க. வழி கிடைச்சிச்சு, போன் கிடைச்சிச்சு. ஓகேங்களா? டெலிஃபோன் கிடைச்சிச்சு, அப்புறம் மொபைல் போன் கிடைச்சிச்சு. இப்ப மொபைல்லே இன்டர்நெட் எல்லாம் இருக்கு, வீடியோ கால் கூட பண்ண முடியும். Because முதல் விஷயம் எங்க உருவானுச்சு இந்த ப்ராடக்ட் எல்லாமே எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சொல்யூஷன்ஸ் எல்லாம் எங்க உருவானுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மைண்ட்ல. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தீங்கனாலும் ஃபர்ஸ்ட் உருவாகிறது மைண்ட்ல. அதைத்தான் சொல்றாங்க, whatever the mind can conceive, மனதால எந்த விஷயத்தை உருவகப்படுத்த முடிகிறதோ அண்ட் பிலீவ் நம்ப முடிகிறதோ, it can achieve, அதை கண்டிப்பாக சாதிக்க முடியும். ஓகே, இப்ப உள்ள வரலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோல் செட்டிங் ஏன் பண்ணணும், ஏன் இலக்குகளை நிர்ணயிக்கணும்? ஓகேங்களா? ஏன் இலக்குகளை நிர்ணயிக்கணும் அப்படின்னா, இலக்கு வச்சு வாழ்க்கையில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ரிட்டன் கோல்ஸ் இருக்கிறவங்க less than three percent people, மூன்று சதவீதத்துக்கு குறைவான மக்கள் மட்டுமே ரிட்டன் நேம், அதாவது ரிட்டன் கோல் வச்சிருக்கிறாங்க, எழுத்து பூர்வமாக கோல் செட்டிங் பண்ணிருக்கிறாங்க. Yes, now we are in December twenty twenty four. இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள என்ன அடைய போறோம், டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள என்ன அடைய போறோம், டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள என்ன அடைய போறோம், அடுத்த ஓராண்டு ஈராண்டு மூன்றாண்டுக்குள்ள நம்மளுடைய வாழ்க்கை எப்படி மாறணும் அப்படிங்கிற கிளியர் கட் கோல் வச்சிருக்கிறவங்க less than three percent people. ஏன் கோல் செட் பண்ணணும்? கோல் செட் பண்றதுனால என்ன கிடைக்கும்? உலகத்துல பெரிய லெவல்ல வெற்றி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய யாரை வேணுமாலும் எடுத்து பாருங்க, அவங்க இலக்குகளை நிர்ணயிச்சு இலக்குகளை நோக்கி பயணிக்கிறாங்க.
அதுதான் ஃபர்ஸ்ட் ரீசன். இலக்குகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இலக்கு அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களையே ஒரு உந்து சக்தி, அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைரக்ஷன் கிடைக்கும். இந்த இலக்கு இருக்கும்போது தான் ஒரு முறையான டைரக்ஷன் கிடைக்கும். ஓகே, இப்போ ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். ஒரு ஃபிளைட் ஒன்று புறப்படுது. ஃபிளைட் வந்து வாஷிங்டன் போகணும். அதனுடைய மூணு மூன்றரை டிகிரி ஓகேங்களா டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணியாச்சுன்னா அது வாஷிங்டன் போறதுக்கு பதிலாக சிக்காகோ போயிடும். அப்ப காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலக்கு இருந்தாதான் அது வாஷிங்டன் போகணும்னா இந்த டைரக்ஷன்ல போகணும்னு போக முடியும். இலக்கு இல்லைன்னா ஓகேங்களா முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் போகலாம், பட் போய் சேர்ற இடம் டெஸ்டினேஷன் வேற. அப்ப இலக்கு முறையாக இருக்கும். இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்த உங்களோட ஆழமா பதிவு பண்ண விரும்புறேன். பொதுவாவே மனிதனுக்குள்ள நிறைய சக்தி படைத்து தான் இந்த உலகத்துல நம்மளை அணைச்சிருக்கிறாரு கடவுள். நம்மள்ட்ட இருக்கிற சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அபரிமிதமானது. அபண்டன்ஸ், நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்காக தான் கடவுள் நம்மளை இங்க அனுப்பிச்சிருக்கிறார். பட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அந்த நேச்சரோட யூனிவர்ஸோட ஒத்து போற விஷயம் மிக குறைவாக இருக்கு. நிறைய இடங்கள்ல வேறுபட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு உண்மை விஷயத்தை உங்களோட பகிர்ந்துகிட்டு உள்ள போறேன். There is a bird called homing pigeon. அது என்னங்க ஹோமிங் பீஜான்? அந்த புறாவின் பெயர் ஹோமிங் பீஜான். இந்த புறாவை வச்சு உலகம் முழுக்க நிறைய ஆராய்ச்சி நடக்குது. இந்த ஆராய்ச்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகம் முழுக்க பல ஆராய்ச்சி. அதுல முக்கியமான ஆராய்ச்சி என்னன்னா, அந்த புறாவை கூட்டுல இருந்து எடுக்கிறாங்க ஹோமிங் பீஜனை. அதனுடைய கூட்டுல இருந்து எடுத்து ஒரு கூண்டுக்குள்ள அடைக்கிறாங்க. ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு அதை ஒரு அட்டைப்பெட்டி உள்ள போடுறாங்க. அந்த அட்டைப்பெட்டி மேல ஒரு போர்வை எடுத்து போத்திடுறாங்க. அதை எடுத்துக்கிட்டு போய் ஒரு லாரியில வச்சுட்டாங்க. அந்த லாரியை ஆயிரம் மைல் கொண்டு போறாங்க. லாரியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, க்ளோஸ்டு லாரி. ஆயிரம் மைல் போனதுக்கு அப்புறம் அந்த போர்வையை எடுத்து, அட்டைப்பெட்டி எடுத்து, கூண்டை எடுத்து, அந்த புறாவை எடுத்து வெளியில விடுறாங்க. அந்த புறா என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே மேல போகுது. மேல போய் வானத்துல மூணு வட்டம் இடுது. மூணு வட்டம் இட்ட உடனே இப்ப நம்ம எங்க இருக்கோம், நம்மளுடைய கூடு எங்க இருக்கு, அப்ப எந்த டைரக்ஷன்ல எவ்வளவு தூரம் போனா நம்ம கூட்டை அடைய முடியும் அப்படிங்கிறத அந்த புறாவால கணிக்க முடியுது.
ஓகேங்களா? அந்த புறாவால கணிக்க முடியுது. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த புறாவுக்கு தான் கூடு எங்க இருக்குங்கிறத பிக்ஸ் பண்ணி அந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மை எங்க இருக்கு? ஆயிரம் மைல் தாண்டி ஏதோ ஒரு டைரக்ஷன்ல அதை கொண்டு போய் விட்டா கூட முடியும். அப்ப மனித பிறவியாகிய நமக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எல்லா விஷயம் நம்மளால எதை நினைச்சாலும் சாதிக்க முடியும். அதற்குண்டான சக்தி படைக்கப்பட்டு தான் நம்ம அனுப்பப்பட்டிருக்கோம். பட் வெரி ஃபியூ, ஓகேங்களா, அதை ரியலைஸ் பண்றாங்க. பட் பல பேர் அதை ரியலைஸ் பண்றது இல்ல. சீக்ரெட் வீடியோ பார்த்தவங்களுக்கு புரியும். ஓகேங்களா? நம்ம பிறந்திருக்கிறதே மகிழ்ச்சியா வாழ்றதுக்காக, நம்ம பிறந்திருக்கிறதே நமக்கு வேணுங்கிறத அடைவதற்காக. நல்ல மகிழ்ச்சியா ஆரோக்கியமா நம்ம நினைச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்க முடியும். ஓகேங்களா? அதுல ஒரு முக்கியமான பங்கு இலக்கு. ஓகேங்களா? அந்த பறவைக்கு வந்து தான் கூட்டுக்கு போகணுங்கிறது இலக்கு. ஓகேங்களா? எங்க விட்டாலும் அதோட கூட்டுக்கு வரத்துக்கு உண்டான விஷயத்தை அதால ஐடென்டிஃபை பண்ண முடியுது. அப்ப அந்த இலக்கை நிர்ணயிச்சு அதுக்குண்டான டைரக்ஷன்ல கரெக்டா பறக்க முடியுது. இலக்குகள் முக்கியமானது. இலக்கு இருக்கிறவங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல ஜெயிக்கிறாங்க. Those who are having written goals, they achieve at normally ten x productivity. ஓகேங்களா? They achieve minimum ten x. ஓகேங்களா? அது ப்ரொடக்டிவிட்டியா இருக்கட்டும், இன்கமா இருக்கட்டும், பல பேராமீட்டர்ல பத்து மடங்குக்கு மேல அவங்களால அவுட்புட் கொடுக்க முடியுது. இப்ப இலக்கு இருக்கிறவங்களுடைய வருமானம் இலக்கு இல்லாதவர்களோட கம்பேர் பண்ணும்போது பத்து மடங்கு அதிகமா இருக்கு. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நேரா பஸ் ஸ்டாண்டு போறீங்க, திருச்சி மத்திய பேருந்து நிலையம் போறீங்க. போனீங்கன்னா நிறைய பஸ் நிக்குது. இந்த பஸ் எல்லாம் எவ்வளவு நாள் பயணிக்கிற பஸ்ஸுங்க? இப்ப திருச்சியில இருந்து எடுத்தாங்கன்னா தஞ்சாவூர் போகும், நாகப்பட்டினம் போகும், மதுரை போகும், ஓகேங்களா, கிருஷ்ணகிரி ஓசூர் போகும், சென்னை போகும், ஓகேங்களா, இப்படி பல ஊர்களுக்கு போகக்கூடிய பஸ் இருக்கு. கோயம்புத்தூர் போகும். ஓகே, இரண்டு மணி நேரம், மூன்று மணி நேரம், ஐந்து மணி நேரம், ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம் பயணிக்கக்கூடிய அந்த பேருந்துல கூட எங்க போகுதுங்கிற பெயர் பலகை இருக்கு. நீங்க போய் ஏதோ ஒரு பஸ் கேக்குறீங்க, இந்த பஸ் எந்த ஊர் போகணும், எந்த ஊருக்கு போறதுக்கு நிறைய பேர் ஏறுவாங்களோ அந்த ஊர் போகும் அப்படின்னு சொல்றாங்க. Because அந்த பஸ் எங்க இருந்து புறப்படுது, எங்க போகணுங்கிறதுக்கு இலக்கு இருக்கு. சில மணி நேரம் பயணிக்கக்கூடிய பேருந்துக்கு கூட எங்க புறப்படுறோம், எங்க போகணுங்கிற இலக்கு இருக்கு. எழுபது ஆண்டு, எண்பது ஆண்டு, தொண்ணூறு ஆண்டு நம்ம இந்த பூலோகத்துல வாழ போறோம்.
இது சீடிக்கு.
நமக்கு இன்னைக்கு எங்க இருக்கோம், எங்க போகணுங்கிற இலக்கு இருக்கா? உங்களுக்குள்ள கேளுங்க. Because இந்த இலக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். Goal setting is very very important in our life. Again, I am telling the same thing. Only three percentage of the people in the world, they have written goals. எழுத்துப்பூர்வமான இலக்கு வச்சிருக்கிறவங்க வெறும் மூன்று சதவீத மக்கள். அப்ப ninety seven percentage people they don't have written goals. எழுத்துப்பூர்வமான இலக்கு இல்லை. ஒரு பதினான்கு சதவீத மக்கள் they have goals, இலக்கு மைண்ட்ல இருக்கு, பட் ரிட்டன் கோல்ஸ் இல்ல.
ஓகேங்களா? அப்ப யோசிச்சு பாருங்க, ஏன் இலக்கு நிர்ணயிக்கும்? இலக்கு நிர்ணயிக்கிறவருக்கு இலக்கு நிர்ணயிக்காதவரை விட வளர்ச்சி ஜாஸ்தி. அப்ப கோல் பிக்ஸ் பண்ணுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தென் அதை எப்படி பிக்ஸ் பண்றது? ஓகே, இலக்குகளை எப்படி நிர்ணயிக்கிறது, எந்தெந்த பாராமீட்டர்ல நிர்ணயிக்கிறது, அதெல்லாம் பத்தி இப்ப அடுத்து வரக்கூடிய பயிற்சியில இதனுடைய தொடர்ச்சியில் பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸை பார்ப்போம். இன்னைக்கு டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய நவம்பர் பிசினஸ் மந்தினுடைய இறுதி நாள் இன்று. நம்மளுடைய அருமையான விஷயம். ஓகேங்களா? இந்த ஃபுல் மந்த் நம்மளுக்கு கவுண்ட் எடுத்துக்கிறாங்க, இதை நம்ம பயன்படுத்தலாம். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்திருந்தோம் நவம்பர் மந்த்துக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்கி டிரா ஆஃபர். இந்த லக்கி டிரா ஐந்து பேத்துக்கு ஸ்மார்ட் வாட்ச், ஐந்து பேத்துக்கு பெர்ரி, ஐந்து பேத்துக்கு நோனி. இந்த லக்கி டிரா வர மூன்றாம் தேதி நாளை மறுநாள் காலையில பவர் மார்னிங் மீட்டிங்ல நம்ம லைவா லக்கி டிரா பண்ண போறோம். ஓகேங்களா? தேர்ட் டிசம்பர் பவர் மார்னிங் மீட்டிங்ல லைவா பண்ண போறோம். ஓகேங்களா? நவம்பர் மந்த்துக்கு உண்டானது. ஓகேங்களா? இன்னைக்கு ஒன்றாம் தேதி திங்க.
தேதி கிருஷ்ணராயபுரம் காலையில பத்து மணி. முன்னாடி அஞ்சாம் தேதியா இருந்தது, இப்ப எட்டாம் தேதியாக மாறி இருக்கு கிருஷ்ணராயபுரம். எட்டாம் தேதி காலையில பத்து மணிக்கு கிருஷ்ணராயபுரம் கோல்டன் பிரவேதா மார்ட்ல இருக்கு. ஐந்தாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு திட்டக்குடியில இருக்கு பிரவேதா மார்ட்ல. ஏழாம் தேதி முசிறியில ஈவினிங் நான்கரை மணிக்கு ஸ்ரீ பாலாஜி மினிகால்ல செட் ஃபார் லைஃப் இருக்கு. ஏழாம் தேதி தர்மபுரியில காலையில பத்தரை மணிக்கு ரோட்டரி ஆபீஸ்ல இருக்கு. எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சேலம் காலையில பத்தரை மணிக்கு கணேஷ் மஹால்ல இருக்கு. எட்டாம் தேதி ஈவினிங் நான்கரை மணிக்கு சென்னை கிண்டியில the industrial estate manufacturers association கிண்டியில இருக்கு. தென் பத்தாம் தேதி திருச்சியில ஈவினிங் ஆறு மணிக்கு ஹோட்டல் விஜய் மத்திய பேருந்து நிலையம்ல இருக்கு.
இருக்கிறது. அவர்கள்
பதினான்காம் தேதி துறையூர்ல காலையில பத்து மணிக்கு சக்சஸ் சீக்ரெட்ஸ் அப்படிங்கிற